ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சளி பிடிச்சிருக்கு, தொண்டை கட்டிட்டு. நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கியிருக்கேன். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. இது போட்டில் தான் இன்றைக்கி வாங்கினேன். ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்துக்கோங்க. சாலை 1 கிலோவுக்கு மேலே இருந்தது. பார்த்தீங்களா, நல்லா சாலை பச்சை பச்சேர்னு இருக்குது பாருங்க. ஃப்ரெஷ்ஷான மீன். இவ்வளோ மீனுமே 100 ரூபான்னு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சாலை தான் இன்னைக்கு, ஆனால் நல்லா இருக்கும் இந்த சாலை. இந்த மீன் இவ்வளோவுமே 100 ரூபா தான். பொரிச்சு குழம்பு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நம்ம டாம் நிறைய சாப்பிட்டாச்சு. பெப்பிக்கு பொரிச்சு கொடுத்துருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட விலை 100 ரூபான்னா அதிகமாக கம்மியான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய ஊரில் மீன் விலை ரொம்ப கம்மியாக இருக்குனாங்க. ஒருத்தங்க பழவேற்காடா அந்த ஊர் பக்கம் மீன் விலை ரொம்ப கம்மின்னு சொன்னாங்க. உங்கங்க ஊரில் இந்த மீனோட விலை எவ்வளோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது 1.25 கிலோ அளவு இருந்தது. இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூனைக்கு கொஞ்சம் போட்டேன். 1.5 கிலோட்ட இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் இந்த மீனை எவ்வளோன்னு வாங்குவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.